ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குடைமிளகாய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கின குடைமிளகாயை எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம குடைமிளகாய் பொரியலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது. இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இந்த குடைமிளகாயில் கொட்டி கிடக்கு. கண்டிப்பாக இப்போ அடுத்தது நம்ம பொரியல் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். மிளகாய்க்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம். நம்ம எல்லாத்தையும் இப்போ வந்து பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்மளுக்கு பொரியல் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம குடைமிளகாயை நல்லா தண்ணியில் கழுவிப்போம். ஃப்ரெஷ்ஷாக கழுவியாச்சு. பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் குடைமிளகாய். பாருங்கள், குடமிளகாவை கட் பண்ணுறோம்.